السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலையும் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலையும் இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த அழகான ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை நாம் நம்பிக்கை கொண்டு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே முஸ்லிம்களாக மோமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய லட்சியம் என்னவென்றால், நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் நாம் போகணும். அதுதான் நம்முடைய லட்சியம். அப்படி அந்த சொர்க்கத்துக்கு நாங்கள் போகணும்னு சொன்னா ஏராளமான நன்மையான காரியங்கள் செய்தால்தான் சொர்க்கத்துக்கு ரொம்ப இலகுவாக போக முடியும். அந்த அடிப்படையில் இஸ்லாம் நமக்கு நிறைய நன்மைகளை பட்டியலிடுகிறது. ஆனால் நாம என்ன நினைக்கிறோம் சொன்னா, நன்மைன்னு சொன்னா பெரிய பெரிய அமல்கள் செய்தால்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம நினைக்கலாம். ஆனால் சின்ன சின்ன அமல்கள் செய்தாலும் அதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெரிய கூலிகளை தருவான், பெரிய நன்மைகளை அல்லாஹ் தருவான். அப்படி நிறைய விஷயங்களை இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கலாம். அந்த அடிப்படையில் அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு 4 விஷயங்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். இது நமக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும், நமக்கு பழக்கப்பட்ட ஒரு செய்தியா இருந்தாலும், அவ்வப்போது நாம் அதை என்ன செய்யணும், நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். அப்பதான் நாம் அதில் ரொம்ப தெளிவா இருப்போம். அந்த அடிப்படையில நாம் பேசக்கூடிய பேச்சு, நம்முடைய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, இந்த வார்த்தைகள் கூட ரொம்ப நல்ல வார்த்தைகளா இருக்கணும். நாம் பேசக்கூடிய பேச்சு நல்ல பேச்சுகளா இருந்தா கூட அதற்கும் இஸ்லாம் என்ன செய்கிறது, நமக்கு நன்மையை வாரி தருகிறது.
தேவையில்லாத பேச்சு, அசிங்கமான பேச்சுக்கள், அருவருப்பான பேச்சுக்கள், ஆபாசமான பேச்சுக்கள், பொய்யான பேச்சுக்கள், இதையெல்லாம் தவிர்த்து விட்டு நல்ல அழகான நல்ல வார்த்தைகளை நாம் பேசும்போது அதற்கும் அல்லாஹ் நிச்சயம் நமக்கு நன்மைகளை தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த செய்தி புகாரியில 6023வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க பாருங்க, ஃபைல்லம் தஜித் ஃபகலிமத்தின் தய்யிபா, நல்ல வார்த்தை பேசுவதும் தர்மமாகும் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். நல்ல வார்த்தை பேசினாலும் அது எதுக்கு நன்மை, எந்த நன்மை பெற்று தரும்? நீங்கள் ஒரு பொருளாதாரத்தை நல்ல வழியில் செலவழித்தால் என்ன நன்மையோ அந்த தர்மத்தை செய்த நன்மை நிச்சயம் நீங்கள் பேசக்கூடிய நல்ல வார்த்தைகள் கூட உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நாம் என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பேச்சுக்கள் நல்ல விதமான பேச்சுக்கள் அமையணும், மங்களகரமான பேச்சுக்கள் அமையணும். அசிங்கமான தேவையில்லாத பேச்சுக்களை விட்டும் தவிர்த்து நாம் நம்முடைய பேச்சுக்களை அமைத்துக் கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது ஒரு அமல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு நம்ம இடத்துல நிறைய பேர் துவா செய்ய சொல்லுவாங்க. நம்மளை பார்த்தாலே என்ன செய்வாங்க, துவா செய்யுங்க, எனக்காக இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படி துவா செய்யுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதை அலட்சியமா வந்து என்ன செஞ்சிட வேணாம், விட்டுற வேணாம். நம்ம இடத்துல யாரெல்லாம் நமக்காக நம்ம இடத்துல பிரார்த்திக்க சொன்னார்களோ அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அதுல அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், நன்மை வச்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, இதா தஆ அர்-ரஜுல் லி அஹீஹி பி லஹரில் கைப், ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுக்காக மறைவில் துவா செய்தால், அந்த இடத்துல அந்த சகோதரன் இல்ல, ஆனா மறைவில் உட்கார்ந்து என்ன செய்றாரு, தன்னுடைய சகோதரனுக்காக அல்லாஹ் இடத்துல கையேந்தி துவா செய்றாரு. அப்படி துவா செய்யும் பொழுது காலத்தில் மலாய்க்கா, பக்கத்துல ஒரு மலக்கு இருந்து என்ன செய்வாரு, அவர் ஒரு விஷயத்தை வந்து துவா செஞ்சுட்டு இருப்பாரு. எப்படி? ஆமீன் வலக்க பிமிஸ்லி, உனக்கும் அவ்வாறு ஏற்படட்டும். இப்போ உங்க சகோதரனுடைய கஷ்டத்தை நீக்குவதற்காக நீங்க என்ன துவா செய்றீங்க, அவனுடைய பொருளாதார தேவைக்காக நீங்க துவா செய்றீங்க. யா அல்லாஹ், இந்த சகோதரர் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறாரு, இவருடைய பொருளாதாரத்தை இவருக்கு தண்ணீரை ஏற்படுத்தி நீங்க துவா செஞ்சா மலக்கு என்ன செய்வாரு, உட்கார்ந்துகிட்டு இவர் யாருக்காக கேட்கிறாரோ என்ன கேட்கிறாரோ அதே போன்று யா அல்லாஹ் இவருக்கு நீ குடி. எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? மலக்குமார்களுடைய துவாவை பெறக்கூடிய ஒரு நன்மை நாம் அடுத்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதில் இருக்குது. இந்த விஷயத்தை என்ன செய்து இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. இதை அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அபூ தாவூதுல 1534வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டு. இது ஒரு நன்மை. அடுத்தது அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்துல எந்த அளவுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கு இவ்வளவு நன்மை இருக்குங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. அதாவது நீங்க வழியில நம்ம போயிட்டு இருக்கிறோம். போயிட்டு இருக்கும் பொழுது எதிர்த்த மாதிரி ஒரு சகோதரர் வராரு. அவரை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்க, சிரிச்சாலும் என்னது நன்மை. அவரை பார்த்து நல்ல எண்ணத்தோடு புன்னகைக்கிறீங்க, அதுக்கு கூட நன்மை. இந்த ரெண்டு உதட்டை லைட்டா அசைச்சா நன்மைங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? மலர்ந்த முகத்தோடு நம்ம அவரை வந்து சிரிச்சோன்னு சொன்னா அதுக்கும் நன்மையை சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு 5122. இந்த செய்தி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ வலவ் அன் தல்கா அஹாக பி வஜ்ஹி தல்கின். உன்னுடைய சகோதரனுடைய முகத்தை பார்த்து நீ சிரிப்பது கூட உனக்கு நன்மையாகும். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. சின்ன காரியம்தான், ஆனா அதுக்கு என்னது ஏராளமான நன்மைகளை மார்க்க நமக்கு அள்ளித் தருகிறது. அப்ப அந்த அடிப்படையில யாரையும் பார்த்து விருண்டு கும்முண்டு வச்சுட்டு இருக்காம ஏத்த மாதிரி வந்தான்னு சிரிச்சு சலாம் சொல்லி நல்லா இருக்கீங்களா, எப்படி போயிட்டு இருக்கு வாழ்க்கலாம், உங்களுக்கு அல்லாஹ் பரக்கச் செய்வான், இந்த மாதிரி ஒரு மலர்ந்த முகத்தோடு பேசும்பொழுது இதுக்கு கூட மார்க்க நமக்கு நன்மை அளித்ததுன்னா, ஆனா இதை கூட சில பேர் செய்யாம இருப்பாங்க. ஏத்த மாதிரி பார்ப்பாங்க, பார்த்தும் பார்த்தும் பார்க்காம போவாங்க. சலாத்து கூட பதில் சொல்ல மாட்டாங்க, சலாம் கூட சொல்ல மாட்டாங்க, அப்படி விருன்னு வச்சுட்டு போவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நாம ஒரு முஸ்லீம் நம்ம பார்க்கறோம் சொன்னா அவரை மலர்ந்த முகத்தோடு சந்தித்தோம் என்று சொன்னால் அதற்கும் இஸ்லாம் நமக்கு நன்மையை தருகிறது. மூன்று விஷயம் பார்த்திருக்கிறோம். நாலாவது விஷயம் அன்புக்குரியவர்களே, அதாவது அல்லாஹ் நமக்கு வழங்கிய பொருளாதாரம், அல்லாஹ் நமக்கு என்ன வழங்கியிருக்கிறானோ அந்த பொருளாதாரத்துல நாம தர்மம் செய்ய நம்ம விரும்புவோம். அப்படி விரும்பும் போது நாம் என்ன நினைக்கிறோம் சொன்னால், பெரும்பாலானவன் என்ன நினைக்கிறாங்கன்னா, தர்மம் செஞ்சா நல்ல நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நிறைய கொடுத்தாதான் அது நிறைய நன்மை பெற்று தரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. உங்களால எவ்வளவு தர்மம் செய்ய முடியுமோ அதை நீங்க சின்னதா இருந்தாலும் சரி, நீங்க அதை செஞ்சாலும் அதுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், அளப்பெரிய நன்மைகளை தருவான். நீங்க பார்க்கலாம், திரும்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறாங்க, 1410வது செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அதாவது நீங்க தர்மம் செய்யற பொருள் சின்னதா தான் இருக்கும், ஆனா நீங்க நல்ல எண்ணத்துல தூய்மையான எண்ணத்துல நன்மையை எதிர்பார்த்து, அதுவும் ஹலாலான சம்பாத்தியத்துல, இந்த மெயின் ஹலாலான சம்பாத்தியத்துல தூய்மையான எண்ணத்தோடு நன்மை எதிர்பார்த்து நீங்க சின்னதா நீங்க தர்மம் செஞ்சாலும் அதற்கு அல்லாஹ் என்ன செய்வான், மலையை போல கூலி எல்லாம் தருவான். இதான் ரசூல் இந்த இடத்த சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மன் தஸத்தக பி அத்லி தம்ரத்தின் மின் கஸ்பின் தய்யிப்.
எவர் முறையான சம்பாத்தியத்தில் ஒரு பேரிச்சம்பழத்தின் அளவு தர்மம் செய்தாரோ, முறையான சம்பாத்தியத்தில் ஒரு பேரிச்சம்பழவு அளவு தர்மம் செய்தாரோ சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலா யக்பலுல்லாஹு இல்ல தய்யிப், அல்லாஹ் பரிசுத்தமானதை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதான் இது முக்கியமான பாயிண்ட். ஹராமான வியாபாரம் பண்ணி அள்ளி கொடுத்தா என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ், அதுக்கு நன்மை தர மாட்டான். ஹலாலான வியாபாரத்துல கிள்ளி கொடுத்தால் என்ன செய்வான், அதற்கெல்லாம் நன்மை தருவான். அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலா யக்பலுல்லாஹு இல்ல தய்யிப், அல்லாஹ் பரிசுத்தமானதை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் சொல்லிட்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு தொடர்ச்சியா சொல்றாங்க, வ இன்னல்லாஹ யதகப்பலுஹா பி யமீனி, நீங்க வந்து சின்னதா தான் கொடுக்குறீங்க, அதை அல்லாஹ் என்ன செய்றான், தனது வலக்கரத்தால் அதை வாங்கிக் கொள்கிறான். நீங்க யாருக்கோ கொடுக்குறீங்க, ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அதை அல்லாஹ் என்ன செய்றான், தனது வலக்கரத்தால் அதை ஏற்றுக்கொண்டு சும்ம யுரப்பிஹா லி சாஹிபிஹி கமா யுரப்பி அஹதுக்கும் ஃபலுவ்வஹு ஹத்தா தகூன மிஸ்லல் ஜபல், பிறகு நீங்கள் உங்கள் குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று, ஒரு குதிரை குட்டி நீங்க வளர்த்தா அது அப்படி பெருசா ஆயிடும், பெரிய ஒரு தோட்டத்துல இருக்கும், வளர்ப்பது போன்று அதன் நன்மையை அல்லாஹ் மலை போல் உயரும் அளவிற்கு வளர்த்து விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்புக்குரியவர்களே, சின்னதா நாம தர்மம் செஞ்சாலும் அதை அல்லாஹ் செய்வான், அதை ஏற்றுக்கொண்டு முறையான சம்பாத்தியத்துல அதை ஏற்றுக்கொண்டு மலை போல அல்லாஹ் வளர்த்து மறுமையில கூலியை தருவான் என்று இந்த செய்தி நம்மளால பார்க்க முடியுது. ஆக சின்னஞ்சிறு அமலாக இருந்தாலும் பெண்ணம் பெரிய நன்மைகள் என்ன செய்கிறது, மார்க்கம் தருகிறது. இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஏராளமான சின்ன அமல்களை நாம் செஞ்சு என்ன செய்வோம், அதிகமான நன்மைகளை அல்லாஹ்விடத்தில் பெறக்கூடிய மக்களா இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக. அஸ்தக்ஃபிருக.